அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஐஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஐஸ் என்ன அப்படின்னா பால் ஐஸ் தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பால் இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐஸ் தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க இந்த ஐஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நான் பேக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு திக்கான பால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஐஸ் வந்து நல்லாயிருக்கும். பால் கொஞ்சம் சூடாகணும், சூடாகட்டும். பாருங்கள், பால் வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு வந்து மீடியம் பண்ணிக்கலாம். மீடியம் பண்ணிட்டு கலந்து விட்டே இருக்கலாம். சைடில் படுற ஆடையும் அப்படி எடுத்து இந்த பால்லே கலந்து விட்டுடலாம். இந்த பால் வந்து பாதியாகணும், அது வரைக்கும் வற்றணும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் இந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த பொருள் சேர்க்கலாம் நம்ம. இப்போ 2 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் இன்றைக்கி 3 ஏலக்காய் அப்படியே முழுசாகவே சேர்க்க போகிறேன். சில பேருக்கு வந்து ஏலக்காய் வந்து வாயில் தட்டு போச்சுன்னா பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்துட்டிங்க அப்படின்னா லாஸ்ட்டில் இந்த ஏலக்காவை எடுத்துடலாம். அதுக்காக தான் முழுசாகவே சேர்க்குறேன். இல்லைன்னா இங்கே பொடி இருந்தால் கூட பொடி கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் இப்படி முழுசாக சேர்க்குறேன். இதோட வாசமும் வந்தால் மட்டும் போதும் நமக்கு. இதில் அப்படியே பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேங்க. இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். ஒரு 1/2 லிட்டர் பாலுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் சேர்க்காதீங்க. சேர்த்தாச்சு. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் வந்து கொஞ்சம் தண்ணியான மாதிரி தான் இருக்கும். இந்த பால் நம்ம 1/2 லிட்டர் சேர்த்தாலும் அது பாதி ஆகணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பால் வந்து கொதிக்க வைக்கணும். ஒரு குல்ஃபி செய்கிற மாதிரி தான் இதுவும். குல்ஃபியில் வந்து நமக்கு வந்து ஆடையாக இருக்கும். இந்த பால் வந்து ஆடைலாம் இருக்காது. இங்கே பாருங்கள், பால் வந்து பாதி ஆயிடுச்சு, நல்லாவே திக்காயிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கரண்டியெல்லாம் எடுத்து காமிக்கிறேன், எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு திக்கானாலே போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துட்டேன். இப்போ நீங்கள் ஏலக்காவை எடுத்துகிட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஏலக்காவை நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நல்லா அடிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போது மோல்டு எடுத்திருக்கேன். அந்த மோல்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இப்போது இதை நம்ம கவர் பண்ணோம் இல்லையா, நான் கிளிங் ராப் வச்சு கவர் பண்ணுறேன். உங்கள்கிட்ட அலுமினியம் ஃபாயில் வச்சு கவர் பண்ணிக்கலாம், இல்லைனா பால் கவர் வச்சு கூட கவர் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். கண்டிப்பாக டைட்டாக கவர் பண்ணணும். காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டாக கவர் பண்ணிக்கோங்க.
நல்லா டைட்டாக இருக்கணும். இப்படி எல்லாத்துலேயும் நம்ம கவர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட காற்று போகாத மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாது. இப்படி எல்லாத்துலேயும் நம்ம கவர் பண்ணிடலாம். எல்லாத்துலேயும் நான் கவர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு 8லேருந்து ஒரு 10 மணி நேரம் வச்சிடலாம். ஒரு 10 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போது 10 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இப்போது நம்ம எடுக்கலாம். சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இது வெயில் காலம் வேறு. இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன், அதுக்காக லைட்லாம் கொஞ்சம் செட் பண்ணியிருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் ஐஸ் வந்து சீக்கிரமாகவே உருகுது. நீங்கள் உங்களுக்கு எடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும். நான் லைட்லாம் செட் பண்ணியிருக்கனால வந்து நல்லாவே சீக்கிரமே உருகுது. இப்போ ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை இன்சர்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து லைட்லாம் செட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எனக்கு சீக்கிரமாகவே உருகிருக்குது. எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான பால் ஐஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.